கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த புதிய நாளில உங்களுக்கு பெரிய நன்மைகளை செய்வாராக. உங்கள் எல்லாம் கலக்கங்கள் மாற, கண்ணீர்களை துடைக்க கர்த்தர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வழியை உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பாராக. நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். என் அன்பு பிள்ளைகளே, கவனமாக உங்கள் செவிகளை ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக திருப்புங்கள். வேதாகமம் சொல்லுது, Exodus 3:21, அதாவது யாத்திராகமம் 3:21 வசனம் சொல்லுது, அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கப்பண்ணுவேன், நீங்கள் போகும் பொழுது வெறுமையாய் போவதில்லை என்று சொல்லி. என் அன்பு பிள்ளையே, இந்த உலகத்தில் உங்களுக்கு விரோதமாய் இருக்கக்கூடிய ஜனங்களுடைய கண்களிலிருந்தே உங்களுக்கு கர்த்தர் தயவு வர பண்ணுவார். நீங்கள் வெறுமையாய் இருப்பதில்லை இனிமேல. இங்க வேதம் சொல்லுது, அந்த ஜனங்கள் 20 லட்சம் ஜனங்களுடைய பாடுகளை கர்த்தர் பாடுகளை குறித்து பேசுகிறார். யார் அவர்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தார்களோ அவங்களிடத்திலிருந்து அவங்களுக்கு தயவு வர பண்ணுவேன். அவங்க இந்த இடத்தை விட்டுட்டு என்னை ஆராதிக்க வரும் பொழுது வெறுமையா வரப்போதில்லை அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நான் சொல்றேன், எதுவுமே இல்லை என்று நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் வெறுமையாய் மாற்றம் இல்லை என்ற நம்புங்க. ஏன் தெரியுமா? உலகத்தின் பொருள் இல்லாதவன் வெறுமை அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய தயவு இல்லாதவன் மட்டும்தான் வெறுமையானவன். இன்னைக்கு என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு நிறைவாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு உலகத்தில் இருக்கிற பொருள் எல்லாம் ஒரு அவசியமே கிடையாது. ஆனாலும் இந்த உலகத்தில் நீங்கள் வாழும்படிக்கான காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். அதான் சொல்றாரு, நீங்கள் போகும் பொழுது வெறுமையாய் போவதில்லை என்று. அந்த மாதிரி நீங்கள் வாழ்கிற காலத்துல வெறுமையாய் இனிமேல வாழாம நிறைவாக நீங்கள் கண்டிப்பாக வாழ்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. யாராவது நான் அதை இழந்துட்டேன், இதை இழந்துட்டேன், அதை நான் வச்சிருந்தா நல்லா இருந்துச்சுன்னு யோசிச்சு கலங்குறீங்களா? தயவு செய்து வேணாம். போனது போகட்டும், போனது 100 மடங்கு அத்தனாய் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பா. அவர் கொடுக்க வல்லவராக கூட இருக்கிறார். அவரால் ஆகாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது. நான் சொல்லுகிறேன், நீ வெறுமையாய் இனிமேல இருப்ப போவதில்லை, வெறுமையாய் இனிமேல் நீ ஆகப் போவதில்லை, வெறுமையாய் இனிமேல நீ சாகப் போவதும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வெறுமையெல்லாம் நிறைவாக மாற்றி இனிமேல் அற்புதமான அதிசயங்களையும் அற்புதமான தேவ கிருபைகளையும் நீ பெற்றுக்கொள்ள தயவை இந்த புதிய நாளிலிருந்து உண்டாக்கி கொடுப்பாராக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, உலகத்தின் பொருள் இல்லாதவன் வெறுமையானவன் அல்ல, இயேசுவின் அன்பு இல்லாதவன் தான் வெறுமையானவன். நீங்கள் இயேசுவோட அன்பை மிக பெரிய அன்பை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ஒரு நாளும் நீங்க வெறுமையாய் போக மாட்டீங்க. ஆவியானவர் உங்களுக்கு சகல நன்மையான காரியங்களை செய்வாராக. புதிய நாள்ல நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குங்க. இனிமேல வெறுமை அல்ல, இன்னைக்கு நிறைவான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கட்டளையிடுவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, கொடுத்த அன்பின் தேவ வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, இனிமேல வெறுமை கிடையாது. கர்த்தர் உங்களோடு இருந்து பல நிறைவுகளை கொண்டு வருவாராக இந்த புதிய நாளில. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் அன்பு இரட்சகராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.